Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்கிறோன்னு பார்க்குறதுனால என்னுடைய சாரீ வீடியோ தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது எப்படி சொல்கிறதுனா பின்னி சில்க் பார்த்தீங்களா, அந்த பின்னி சில்க் மாடலில் உங்களுக்கு இருக்கும். ரெண்டு பக்கமும் அழகான நல்ல ரெட்டப்பட்ட பார்டர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சாரியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சாஃப்டாக நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி கட்டலாம். இது ஃபுல்லாகவே நல்லா வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் த்ரெட் ஒர்க், அதனால எவ்வளோ நீங்கள் வாஷ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. சாரியோட முந்தி இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்திருக்கும். அதே மாதிரி சாரியோட ரேட் வந்து வெறும் 510 ரூபா தான். வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். 8 கலர்ஸ் இருக்குது. நம்மளுடைய வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஃபுல் வீடியோ, அதாவது ஓப்பன் வீடியோலாம் பார்க்கணும்னா மார்னிங் 8 o'clock நம்மளுடைய Glad Fashion YouTube channel check பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. 2 சாரி வாங்கினீங்கனாலும் 1 kgக்கான கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? இப்போ வீடியோவில் போய் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்பவே சத்தான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய அந்த இதை வந்து நீங்கள் கரெக்டான அந்த என்னென்ன ஆட் பண்ணணுங்கிறத பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க, அதுக்கு வந்து நான் முதல்லயே என்ன பண்ணிட்டேன்னா, அங்கே பாருங்களேன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொண்டக்கடலை, அதாவது இங்கே என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே, எங்கள் ஊர் சைடில் இதுக்கு பேர் கொண்டக்கடலைன்னு சொல்லுவோம், கருப்பு கொண்டக்கடலைன்னு சொல்லுவோம். கொண்டக்கடலையே நான் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நான் அவிச்சு எடுத்துருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு அவிச்சிருங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு விசில் வந்தோடனையும் கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் நான் விட்டுருவேன். சிம் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் இல்லைன்னா 20 நிமிஷம் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் இந்த அளவுக்கு நல்லா வந்து அவிஞ்சு வரும். இந்த இதை வந்து ஃபர்ஸ்ட்லேயே நான் அவிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா மீதி உள்ளதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இது முதல்ல திரும்ப ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னென்ன காய்கறி இது கூட ஆட் பண்ண போகிறேன் பாருங்களேன். ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடயே இதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி வந்து நீங்கள் தூர கொட்டிடாதீங்க, ஏன்னா தண்ணி தான் வந்து உங்களுக்கு நல்ல அந்த அவிச்ச தண்ணிலேயே போடுங்க. அதுக்கு முன்னால் நீங்கள் ஊற வைக்கும் போது 2-3 தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சு அப்படியே அவிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது கூடவே இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு வெட்டி வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. இது நான் 2 வெங்காயத்தை மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப கம்மியாக தான் உப்பு போட்டிருந்தேன், அதில் கொஞ்சமாக இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு இருந்துச்சுன்னா கல் உப்பு போட்டுக்கோங்க. இந்த காய்கறி கூட சேர்ந்து உப்போட சேர்ந்து வேகட்டும், இது கொதிக்கட்டும். அதுக்கு முன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா நம்ம வந்து அரைக்கணும். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது கூட என்னென்னலாம் நான் போடுறேன்னு பாருங்களேன். ஒரே ஒரு தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 5-6 பல் எடுத்துக்கோங்க. நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட வேணும்னா கொஞ்சம் நிறைய செஞ்சீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. நான் 2 வெங்காயம் எடுத்திருந்தேன், அதில் கொஞ்சத்தை இதில் போட்டுட்டு மீதி இருக்கு பாருங்க வெட்டி வச்சிருக்குது, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க அரைக்கிறதுக்கு. இந்த சுண்டல் அவிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கருப்பு கொண்டக்கடலை அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து கன்சிஸ்டன்சி நல்லா அந்த ஒரு திக்னஸ்க்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி ஒரு பெரிய ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
இந்த சைஸ்க்கு புளி எடுத்துருக்கேன். புளி வந்து நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நிறைய எடுத்திருந்தேன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையில், கழுவின கருவேப்பிலையில். இதில் வந்து எனக்கு காரம் பத்தாது, அதனால தனி மிளகாய் தூளும் நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த சாம்பார் பொடியில் உள்ள காரமே போதுன்னா விட்டுருங்க. எனக்கு பத்தாதுங்கிறதுனால கொஞ்சமாக எடுத்துருக்கேன். ஓகேங்களா? எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பவுடரை போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மசாலாவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காய் போடும் போதே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். அதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். நான் இன்றைக்கி வந்து இட்லி கூட தான் சாப்பிட போகிறேன். ஸோ இட்லி நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வெந்துகிட்டு இருக்கும் போதே இந்த மசாலாவையும் அது கூட போட்டுருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம அரைச்சிட்டோம் பார்த்தீங்களா? அந்த பூண்டு எல்லாம் வாசனை செம்மையாக இருக்கும். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி, நல்லாவே தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணியாக வச்சு சாப்பிட்டா தான் நிறையா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மிக்சியை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து உப்பு காணாது, உப்பு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இன்னும் கூட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சியை நல்லா கழுவி ஊற்றணும், அப்போ தான் வந்து நமக்கு ஒரு திருப்தி வரும். நாங்கள் தேவையான அளவுக்கு இப்போ உப்பு போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா உள்ளே இருக்க காயெல்லாம் நமக்கு நல்லா வேகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிச்சு நம்ம போட்டிருக்க அந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இது கூட நீங்கள் முருங்கைக்காய் வேணாலும் போட்டுக்கலாம், கூட ஒரு கத்திரிக்காய் வேணாலும் போட்டுக்கலாம். அதெல்லாம் நம்மளுடைய ஆப்ஷன் தான். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தாளிச்சு ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியதான். ஓகேங்களா? இது நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சு விடலாம். பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணலாம்னா குழம்ப தாளிச்சிட்டு விட்டுலாம். எடுத்து வச்சுட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானோடனே ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தேவையான அளவுக்கு தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி அந்த தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் கொஞ்சம் இன்றைக்கி தண்ணியாக தான் வச்சுருக்கேன். எனக்கு இப்படி ஊற்றினா தான் பிடிக்கும். சூடானதுக்கப்புறமா கடுகு போடணும். கடுகு வெடிக்கட்டும். 2 காஞ்ச மிளகாய். அதுக்கு முன்னால் இங்கே பாருங்களேன், வெட்டி வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லியை இதில் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி கட்டாயம் போடணும், அப்போ தான் நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். சின்ன வெங்காயம் 2 வெட்டி வச்சுருக்கேன், அதை அது கூட போட்டுக்கோங்க. இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை.
ஆனியன் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் ஆனோடனே எடுத்து போட்டு நம்ம இட்லி வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ இட்லியோட நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆன மாதிரி போட்டிங்கன்னா வாசனை அட்டகாசமாக இருக்கும். இந்த சின்ன வெங்காய வாசனையே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுடைய குழம்பு பாருங்கள், தக தகன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. வச்சுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி நிறைய ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு வந்து நிறைய எடுத்துக்கோங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. எப்போவுமே இட்லி சட்னி சாம்பார் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு தடவை கட்டாயமாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.